எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to garden wala channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் நம்ம சேனல் சார்பாக எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ராசி ஆர்கானிக் ஃபார்ம்ஸ் தான் போயிட்டுருக்கோம். இந்த ராசி ஆர்கானிக் ஃபார்மில் வந்து என்ன பண்ணுறாங்க, இந்த ராசி ஆர்கானிக் ஃபார்மோட லொக்கேஷன் எங்கே இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தோன்னா Dindigul Salem Madurai road N H forty ஃபோரில் லொக்கேட் ஆயிருக்கு. அதாவது எக்ஸாக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தோம்னா நியர் வாடிப்பட்டி, மதுரை வாடிப்பட்டிக்கு பக்கத்தில் தான் இந்த ராசி ஆர்கானிக் ஃபார்ம்ஸ் இருக்குது. pandiarajapuram இருக்குது. இந்த ஃபார்மில் என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க, இந்த ஆர்கானிக் ஃபார்மில் என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் இந்த வீடியோ பதிவு முழுக்க நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதனால் இந்த வீடியோ பதிவை எக்காரணம் கொண்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ உங்களுக்கு நிறைய பயனுள்ள தகவல்கள் வந்து நீங்கள் இது மூலயமா தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள்.
வணக்கம். நாங்கள் ராசி மண்புழு உர தொழிற்சாலை மதுரை வாடிப்பட்டிலேருந்து பேச பண்ணிட்டு இருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபார்ம்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக ரன் ஆகிட்டு இருக்கு. இப்போ நம்மகிட்ட நம்ம என்னென்ன பண்ணிட்டு இருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா மண்புழு உரம், மண்புழு உரத்துல ரெண்டு டைப்பாக பண்ணிட்டு இருக்கோம். ஆர்டினரி மண்புழு உரம் ப்ளஸ் வந்து செறிவூட்டப்பட்ட மண்புழு உரம். நார்மல் மண்புழு உரம்ன்றது பார்த்தீங்க அப்படின்னா மண்ணில் நம்ம வந்து முன்ன நம்மளோட பழைய பழங்காலத்துல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா மண்ணில் வந்து சத்துக்கள் நிறைய இருக்கும். இப்போ அது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம அதிகமாக ரசாயனத்தை யூஸ் பண்ணுறதுனால சத்துக்கள் எல்லாமே குறைஞ்சு போச்சு. ஸோ அதனால என்ன பண்ணுறோம் அப்படின்னா மண்புழு உரம் ஐ மீன் நமக்கு இயற்கையாகவே கிடைக்கக்கூடிய நாட்டு ச மாட்டு சாணத்தை வந்து நம்ம கலெக்ட் பண்ணிட்டு வந்துட்டு அதுல தான் நம்ம மண்புழு உரம் பண்ணிட்டு இருக்கோம். அந்த மண்புழு உரம் பார்த்தீங்க அப்படின்னா மண்புழு உரத்தை வச்சு வேஸ்டான பூக்கள், காய்கறி இந்த மாதிரி இதில் வச்சு நம்ம மண்புழு உரம் பண்ணிட்டு இருக்கோம். இதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு டைப்பாக வரும். ஆர்டினரி ப்ளஸ் செறிவூட்டப்பட்டதுன்னு சொல்லிட்டு செறிவூட்டப்பட்டதுல வந்து நம்ம ஒரு ஆறு விதமான பயோ ஃபெர்டிலைசர் மிக்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா Pseudomonas, Azospirillum, Trichoderma viride, V A M, potash bacteria, phosphobacteria, இந்த ஆறு தான் வந்து மிக்ஸ் பண்ணி பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து செறிவூட்டப்பட்ட ஆட்டு உரம், செறிவூட்டப்பட்ட தொழு உரம், செறிவூட்டப்பட்ட மண் கலவை, அதுக்கப்புறம் சூப்பர் மிக்ஸ் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து லிக்விட் ஃபெர்டிலைசர், பஞ்சகாவியா, ஜீவாமிர்தம், மீன் அமிலம், வெர்மிவாஸ் ப்ளஸ் அக்னி அஸ்திரம், இஎம், இந்த மாதிரி ஹுமிக் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கோம். இதுல வந்து நம்ம ஆட்டு உரம்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வருஷத்துல இருந்து ஒன்றரை வருஷத்து வரைக்கும் நம்ம வாங்கிட்டு வர ஆட்டு சாணத்தை மழைக்கும் வெயிலுக்கும் நல்லா தண்ணி அடிச்சு மக்க விட்டுட்டோம் அப்படின்னா ஒன்றரை வருஷம் ப்ராசஸ் முடிஞ்சது அப்படின்னாலே அந்த ஆட்டு உரம் பார்த்தீங்கன்னா நல்லா அந்த பால்ஸ் எல்லாம் வெடிச்சு தூள் தூளா ஆயிரும். தூள் தூளா ஆனதுக்கப்புறம் அதை எடுத்துட்டு வந்து சலிச்சு இப்போ நான் சொன்ன அந்த ஆறு விதமான பயோ ஃபெர்டிலைசர்ஸையும் மிக்ஸ் பண்ணி அதை கொடுத்துறது, அதை நம்ம போய் விவசாயிகளுக்கு சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தொழு உரம், ஃபார்மியார்டுன்னு சொல்லக்கூடிய தொழு உரம். தொழு உரத்தை பார்த்தீங்க அப்படின்னா இதே ப்ராசஸ் தான். ஆனால் வந்து ஆட்டு உரத்துக்கு வந்து ஒன்றரை வருஷத்து வரைக்கும் மக்க விடுவோம். தொழு உரத்தை வந்து எட்டு மாசத்து வரைக்கும் மக்க விடுவோம். கிட்டத்தட்ட எட்டு மாசத்து வரைக்கும் மக்கக்கூடிய தொழு உரம் எப்படி இருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட மண்ணு மாதிரியே இருக்கும். நல்ல பவுடர் ஃபார்ம் ஆகி மண்ணு எப்படி இருக்குமோ சேம் அதே ப்ராசஸ் அந்த அளவுக்கு இது வந்துடும். அந்த அளவுக்கு மக்க விட்டதுக்கு அப்புறம் அதை எடுத்துட்டு வந்து நம்ம போட்டு சலிச்சு சேம் இதே ஆறு பயோ ஃபெர்டிலைசர்ஸ் தான், இதே ஆறு பயோ ஃபெர்டிலைசர்ஸ் ஆட் பண்ணி அதை நம்ம கொடுத்துறோம். இதனால ஆனால் வந்து இதுல என்ன ஒரு சேஞ்சஸ் அப்படின்னா இதுல வந்து சாண வண்டுன்னு சொல்லி ஒரு வண்டு இருக்கிறதுனால அதுக்கு பதில் வந்து நம்ம மெட்ராரைசியம்ன்ற ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு பயோ ஃபெர்டிலைசர் ஆட் பண்ண ஆட் பண்றோம். இது வந்து என்ன என்ன பண்ணும் அப்படின்னா மெட்ராரைஸ் வந்து தென்னை மரத்துல இருக்க இயற்கையாகவே இருக்கக்கூடிய அந்த வண்டையும் சாகடிச்சிடும். ப்ளஸ் வந்து நமக்கு தொழு உரத்துல ஏதாவது வண்டு இருந்துச்சு அப்படின்னாலுமே அந்த வண்டுமே நமக்கு இல்லாம பண்ணி கொடுக்கும். அதுதான் அந்த மெட்ராரைஸ் தான். அதுதான் நம்ம மெட்ராரைசம் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா செறிவூட்டப்பட்ட மண் கலவை. இது என்ன ஆகும் அப்படின்னா சம்டைம்ஸ் கஸ்டமரும் கேட்பாங்க, ப்ளஸ் வந்து பெரிய பெரிய டீலர்ஸும் கேட்பாங்க. லேண்ட்ஸ்கேப்பிங் பண்றதுக்கோ இல்ல கஸ்டமர் வந்து மாடி தோட்டம் வளர்க்கறதுக்கு இதுக்கெல்லாம் ரொம்பவே யூஸ் பண்ணக்கூடியது. இதுல என்னென்ன வரும் பாத்தீங்க அப்படின்னா மண்புழு உரம், ஆட்டு உரம், தொழு உரம், கோகோ பித்து, நல்லா நல்லா இது உப்பு தண்ணி பூரா எடுத்த கோகோ பித்து, அந்த கோகோ பித்து, எண்ணெய் எடுக்காத வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, பியூர் செம்மண், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஆறு விதமான பயோ ஃபெர்டிலைசர், இந்த ஆறு பயோ ஃபெர்டிலைசர் எல்லாத்தையுமே சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஒரு ஏசியில் இதை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் டேரெக்டாக ஒரு பாட்டில் போட்டுட்டு நீங்கள் செடி வச்சீங்கனாலே போதும், நல்ல செடி நல்லா வந்துடும். இது போக வந்து அடிஷ்னலாக எந்த ஒரு உரமும் நம்ம கொடுக்க தேவையில்லை. அதுலேயே சம்டைம்ஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, என்கிட்ட மண் இருக்குது, எங்களுக்கு உரக்கலவை மட்டும் கொடுங்க அப்படின்னா சூப்பர் மிக்ஸ் தாராளமாக சஜஷன் பண்ணலாம். அதில் என்னென்ன வரும் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நான் சொன்ன எல்லாமே வந்துடும். மண்புழு உரம், ஆட்டு உரம், தொழு உரம், உப்பு தண்ணி எடுத்த கோகோ பித்து, எண்ணெய் எடுக்காத வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, ஆறு பயோ ஃபெர்டிலைசர்ஸ், இது எல்லாமே வந்துடும். செம்மண் மட்டும் வராது. உங்ககிட்ட செம்மண் இருந்துச்சு அப்படின்னா இதை மட்டும் வாங்கிட்டு போய் நீங்கள் கலந்து வச்சுக்கலாம். இல்லை எங்களுக்கு வந்து மே உரம் மட்டும் தான் வேணும் அப்படின்னா இதை தாராளமாக மே உரமா போடும்போது பார்த்தீங்கன்னா ஆட்டு உரத்துக்கான எஃபெக்ட், மண்புழு உரத்துக்கான எஃபெக்ட், தொழு உரத்துக்கான எஃபெக்ட் மூணுமே நல்லாவே இருக்கும். ப்ளஸ் வந்து ஈரத்தன்மையை சே சேர்த்து வச்சுக்கிறதுக்காக கோகோ பித்தும் பண்ணிக்கலாம். இதுதான் நம்ம பண்ணிட்டு இருக்க பாட்டிங் மிக்ஸோட சூப்பர் மிக்ஸோட காம்பினேஷன் வரும்.
ராசி ஆர்கானிக் ஃபார்மில் என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத அவங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. இனிமேல் நான் அதெல்லாம் எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிற ப்ராசஸை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதனால வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், எக்காரணம் கொண்டும் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஸோ அந்த ப்ராசஸ்லாம் எப்படி எப்படி பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ப்ராசஸ் பற்றி தான் நம்ம அடுத்தடுத்த செக்ஷனில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க, ஃபுல்லாக பாருங்கள். ஃபார்மோட லொக்கேஷனே வந்து பார்த்தோன்னா நல்லா நிழல் அமைப்பான ஒரு இடத்துல, அதாவது தென்னை மரங்கள்லாம் சூழ்ந்த ஒரு இடத்துல தான் வந்து ஃபார்ம் நமக்கு அமைஞ்சிருக்கு. நல்லா நிழல் பாங்கான இது வந்து நமக்கு கீழே கிடைக்கிது. ஏன்னா இந்த மண்புழு உரம் தயாரிக்கிறதுக்கு நமக்கு தேவையான டெம்பரேச்சர் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து தேர்ட்டி டிகிரி செல்சியஸ், ஹியூமிடிட்டின்னு சொல்லக்கூடிய அந்த ஈரப்பதம் இருபத்தி அஞ்சுலேருந்து முப்பது சதவீதம் இருக்கணும். ஓகேவா? ஸோ அதனால தான் ஒரு நிழல் பாங்கான அமைப்பை தேர்ந்தெடுத்திருக்காங்க. சுற்றியும் வந்து பார்த்தோன்னா தென்னை மரங்கள், மரங்களுக்கு இடையில தான் வந்து பார்த்தோன்னா பெட்டு போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்கில் ஷெட்டு வச்சு பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்படி ஷெட்டு வச்சு பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு நாள் பேஞ்ச அதிகமான அந்த மழையில் அதில் இருக்க மண்புழுலாம் தப்பிச்சு என்ன போயிடுச்சுன்னா மண்ணுக்கு வந்து போய் ரீச் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமேல் தான் வந்து பார்த்திங்கன்னா யோசிச்சு இது மாதிரி ஷெட்டை போடுறத வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு பெட்டு போட்டிருக்காங்க. இந்த பெட்டு வந்து எவ்வளோ ஹைட் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ ஃபீட், அதாவது மூணு அடி அகலம், twenty feet long, three feet வைடில் தான் இந்த வந்து இந்த பெட்டை வந்து அமைச்சிருக்காங்க. ஸோ நீளம் அண்ட் அகலம் தான் பார்த்தோம். ஸோ அகலம் வந்து பார்த்தோன்னா மூணு அடி இருக்கணும், நீளம் வந்து பார்த்தோன்னா இருபது அடி இருக்கணும். ஸோ அது மாதிரி ஒரு அமைப்பில் தான் இந்த பெட்டை வந்து போட்டிருக்காங்க. ஸோ இந்த பெட்டு மேலே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பார்க்கலாம் தென்னை ஓலையால் கவர் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அதோட ஈரப்பதம்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ மண்புழு வந்து பார்த்தோன்னா அதிகமான வெயில் வந்து பட்டுச்சுன்னா அது என்ன சுருண்டு போயிடும், இல்லைன்னா அடியில் ப பெனட்ரேட் ஆகி மண்ணுக்குள்ளே போயிடும். ஸோ அந்த மண்ணுக்குள்ளே போகாமல் அந்த மேலே அந்த பெட்டுக்குள்ளேயே அது மெயின்டைன் ஆகிறதுக்காட்டி தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தோன்னா மேலே வந்து தென்னை மட்டையால் கவர் பண்ணியிருக்காங்க. தென்னை மட்டையும் கவர் பண்ணலாம், பனை ஓலை இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஈரப்பதத்தை தக்க வைக்கிறதுக்கான ஒரு சிறந்த மெட்டீரியல்னு நம்ம சொல்லலாம். ஸோ அதையும் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ தென்னை மட்டை இல்லைன்னா நம்ம வந்து பனை மட்டையும் அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அப்போ தான் அந்த மண்புழு வந்து அந்த பெட்டுக்குள்ளேயே இருக்கும், நமக்கு அது வந்து சாப்பிட்டுட்டு நமக்கு உய உரத்தை வந்து தயாரித்து கொடுக்கும். அப்படி ரொம்ப வெயிலாக இருந்துச்சுன்னா அந்த மண்புழு என்ன பண்ணும்னா மண்ணுக்குள்ளே போயிடும். ஸோ இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்காட்டி தான் இது மாதிரியான அமைப்பு வந்து செட்டப் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் ஷெட்டை வச்சு ஈல்டு எடுக்கிறதோட இது மாதிரி ஒரு பெட்டு போட்டு ஒரு ஈல்டு, அதாவது ஒரு வெர்மி கம்போஸ்ட் இது தொழிற்சாலை ஆரம்பிச்சிங்கன்னா ஈல்டு வந்து நல்லாவே கிடைக்கிது அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஷெட்டை கம்பேர் காட்டிலும் இந்த பெட்டு.
மாட்டுச்சாணத்தை எடுத்துக்கிட்டோன்னா அதில் ஹீட்டு, அதாவது வெப்பம் வந்து இருக்கும். அந்த வெப்பம்லாம் தணிஞ்ச பிறகு தான் நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மண்புழுக்கு நம்ம அதை சாப்பாடாக கொடுப்போம். ஸோ அந்த வெப்பம் தணிகிற வரையும் அந்த மாட்டுச்சாணத்தை கலெக்ட் பண்ணி வச்சு இது மாதிரி போட்டு வச்சுருப்பாங்க, இது மாதிரி குமிச்சு வச்சுருப்பாங்க. இந்த வெப்பம் எப்போ தணியுதோ அப்போ தான் வந்து இதை மண்புழுக்கு வந்து பார்த்தோன்னா சாப்பிட சாப்பாடாக கொடுப்பாங்க. நமக்கு சிம்பிளாக சொல்ல போகணுன்னா ஒரு பெட்லேருந்து நம்ம எவ்வளோ ஹார்வெஸ்ட் எடுக்கலாம்னா கிட்டத்தட்ட அஞ்சு கிலோ ஹார்வெஸ்ட் எடுக்கலாம். கிட்டத்தட்ட நமக்கு இந்த மண்புழு உரம் வந்து எப்போ ரெடியாகி நமக்கு கிடைக்கிது அப்படின்னு வந்து பார்த்தோன்னா ஒரு அறுபது நாள் நம்ம சொல்லலாம். குறிப்பாக நாற்பதுலேருந்து ஐம்பது நாள் நம்ம எடுத்துக்கலாம் ரெடி ஆகிறதுக்கு.
ருச்சோ பயோடெக்கோட இந்த பயோ பெஸ்டிசைட் கன்சர்ஷியா இன்ஃபினிட்டி அப்படிங்கிற இந்த பவுடர் உங்களுக்கு வேணும்னா இப்போ ஒரு டிஸ்கவுண்ட் ஆஃபர் வந்து போயிட்டு இருக்கு. டுவெண்ட்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் ஆஃபர், அதாவது நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய அந்த ப்ராடக்ட்லேருந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் ஆஃபர் போயிட்டு இருக்கு. கூப்பன் கோட் என்ன? இதுக்கு ஒரு கூப்பன் கோட் அவைலபிளாக இருக்குது. என்ன கூப்பன் கோட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா garden wala டுவெண்ட்டி பர்சன்டேஜ். இந்த கூப்பன் கோடை கீழே தெரிகிற இருக்கிற நம்பருக்கு நீங்கள் ஜஸ்ட் ஒரு மிஸ்டு கால் கொடுத்தாவே போதும், அவங்களாம் வந்து உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க.
அறுபது நாள் கழித்து ரெடியான இந்த மண்புழு உரத்தை எப்படி அறுவடை செய்கிறாங்கன்னா இது மாதிரி கையால் தோண்டி தான் அறுவடை செய்கிறாங்க, எந்த ஒரு ஷார்ப்பான எக்யூப்மெண்ட்டும் யூஸ் பண்ணாமல்.
நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம garden wala சேனலை பார்க்குறீங்களா? அப்போ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்கள் ஃபோனில் வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தாலும் சரி, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
இந்த மண்புழுக்கு எது எதெல்லாம் தொல்லை கொடுக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி கொக்குகள். கொக்கு என்ன பண்ணுன்னா மண்புழுவை தோண்டி எடுத்து சாப்பிட ஆரம்பிக்கும். அந்த பெட்டில் இருக்கிற புழுக்கள்லாம் தோண்டி எடுத்து சாப்பிடும். அது மட்டும் இல்லாமல் எலிக்கள்.
அடுத்த ஒரு நியூவான இன்ட்ரெஸ்டிங் அண்ட் எக்ஸைட்டிங்கான வீடியோ கண்டென்ட்டோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Until then it's bye from garden wala channel.